سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை ஒரு கூட்டு சமூகமாக அமைத்திருக்கிறான். தனித்தனி நபர்களாக வாழாமல் நாம் சேர்ந்து வாழ்கிறோம், சமுதாயமாக வாழ்கிறோம். சமூகமாக வாழ்கிற போது சில நிர்வாகங்களை செய்வதற்கு சில பேரை பொறுப்பில் எடுத்துக்கொள்வது அவசியம். ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சில பொறுப்புதாரிகள். சமூக வாழ்க்கையிலே ஈடுபடுகின்ற போது அந்த பொறுப்புதாரிகள் தேவைப்படுகிறார்கள். பொதுவாக ஒரு சில வாசகங்கள் இஸ்லாத்தில் உண்டு. ஷஹாதா, சாட்சி சொல்லணும். ஷஃபாத், சிபாரிசு செய்ய வேண்டும், பரிந்துரை செய்ய வேண்டும். வக்காலத், உங்களுக்கு என்று ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த வேண்டும், வக்கீலாக நியமிக்க வேண்டும். இப்படியெல்லாம் வார்த்தை இருக்குது. இதெல்லாம் சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் என்ன சொல்ல வருகிறதுனா, ஒரு சண்டை இருக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, சாட்சி சொல்லுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நமக்கு தெரியாதுங்கன்னு ஒதுங்கக்கூடாதான். சாட்சி சொல்ல வர்றதே இல்லை யாரும். ஆனால் சாட்சிக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் ஒலா தக்துமு ஷஹாதா, அந்த சாட்சியை நீங்கள் மறைக்காதீங்க, சாட்சி சொல்லுங்க. அந்த மறைப்பது என்பது ஒரு பாவமான செயல் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சாட்சியாளர்கள் அழைக்கப்படுவார்கள். இதுக்கு சாட்சி சொல்லுங்கன்னா வந்து சாட்சி சொல்லுவார்கள். நடந்தது என்னன்னு சொல்லணும், பார்த்தவங்க அது என்னன்னு சொல்லணும், எது சரி என்பதை நாம் சாட்சி சொல்ல வேண்டும். இப்போது சாட்சிக்கும் இன்றைக்கு தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. தேர்தலிலும் கூட நாம் சாட்சி தான் சொல்கிறோம். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க என்று சொல்வது அது ஷஹாதத் என்கின்ற அந்தஸ்துக்கு கீழே வருகிறது. அப்படி வந்து நீங்கள் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, இதில் வந்து யார் கரெக்டாக வருவா சாட்சி சொல்லுங்கன்னு கூப்பிட்டா அந்த சாட்சியை நம்ம மறைக்கக்கூடாது. அப்போ தேர்தலை புறக்கணிக்கக்கூடாது, ஓட்டு போடுறதை நம்ம புறக்கணிக்கக்கூடாது. எனவே தேர்தல் என்பது ஷஹாதத் என்கின்ற அந்தஸ்துக்கு கீழே வருகிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதவர்களுக்கு மத்தியில் நிற்கிறார்கள். ஏதோ ஒரு பிரச்சனை, ரசூலுல்லாஹ் வாங்கியதை பற்றிய விற்றதை பற்றிய ஒரு பிரச்சனை நடக்குது. ஒரு வியாபாரத்தில் உள்ள பிரச்சனை. நீ உங்களுக்கு எங்கே சாட்சி யார் இருக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த இடத்துல ரசூலுல்லாவுடைய சூழ்நிலையை ஒரு சாபி தூரத்துலேருந்து பார்க்குறார். வேகமாக வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்யும்போது நானும் தான் கூட இருந்தேன் அப்படின்னு சாட்சி சொன்னார். ஆனால் உண்மையில் அங்கே இல்லை. வழக்கு அந்த பிரச்சனையில் ரசூலுல்லாஹ்க்கு சாட்சி இருந்தனால அந்த பிரச்சனை முடிந்தது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீங்கள் அங்கே இல்லையே, நான் இருந்தேன், நான் பேசுனதை கேட்டேன் அப்படின்னு எனக்கு சாதகமாக சாட்சி சொன்னீர்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். சாட்சி சொல்வதற்கு நீங்கள் அல்லாஹுவை பார்க்கிறீ, அல்லாஹுவை உணர்ந்தீர்கள், அல்லாஹ் இருக்கிறான் என்று நீங்கள் சாட்சி சொன்னீர்கள். நீங்கள் சொன்னதை கேட்டு நாங்கள் எல்லாம் முஸ்லீம் ஆயிருக்கிறோம். நீங்கள் சொன்னதை கேட்டு நாங்கள் சாட்சி சொல்லியிருக்கிறோமா இல்லை? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு, அல்லாஹ் இருக்கிறான், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை சாட்சி சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த விஷயத்தில் நீங்கள் உண்மையாளர்கள் என்று சாட்சி சொல்வதில் அது ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் கிடையாது என்று அந்த சஹாபி சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவருடைய சாட்சி என்பது இரண்டு சாட்சிகளுக்கு சமமானதுன்னாங்க. உமர் ரலியல்லாஹு காலத்தில் குர்ஆனை எழுதுறதுக்கு இது போன்ற நடவடிக்கைகளில் வந்தபோது எல்லாரும் குர்ஆனு தான் என்பதற்கு ஒரு சாட்சி சொன்னால் போதும், இது குர்ஆன் தான்றதுக்கு ரெண்டு சாட்சி கொண்டு வர வேண்டும். ஆனால் இந்த சஹாபி மட்டும் ஒருத்தர் சாட்சி சொன்னால் ரெண்டு பேருடைய அந்தஸ்துக்கு இது தகுதியானதுன்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டப்பட்டதுனால சஹாபிகள் இவர் ஒருத்தருடைய பேச்சை கேட்டு ரெண்டு சாட்சியாக அதை எடுத்துக்கொள்வார்கள்னு ஹதீஸ்களில் வருகிறது. இங்கே என்னன்னா, சாட்சி சொல்லுதுன்னு ஒரு பண்பு நமக்கு தேவை. பொது சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளாக நாம் பார்க்கிற போது இந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். ரெண்டாவது, தேர்தல் என்பது சிபாரிசு மாதிரி. இவரை வேலைக்கு சேர்த்துக்குங்க, இவருக்கு வேலை கொடுங்க, ஒரு நல்ல மனுஷன் என்று சொல்லுகிறோம் ஒருவருக்கு. நம்முடைய சிபாரிசை கேட்டு அவங்க ஒரு கம்பெனியில் வேலை கொடுக்குறாங்க. இதைத்தான் நாம் பரிந்துரைன்னு நம்ம சொல்கிறோம். இவருக்கு நமக்கு ஏதாவது சிபாரிசு லெட்டர் கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்பாங்க. நமக்கு யாரும் பரிந்துரை செய்யுங்கன்னு கேட்பாங்க. நாம் சார்பாக ஒருவரை முன்னிலைப்படுத்துவது. தேர்தலும் அந்த வகையில் கட்டுப்பட்டது தான். 4 பேர் நிற்கிறாங்க, நம்ம இவருக்கு சிபாரிசு செய்வோம், இவர் சமுதாய பணி நல்லா செய்வார், மக்கள் பணிகளை இவர் செய்வார், எல்லா மக்களையும் அரவணைத்து போகிற ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை இந்த நாட்டுக்கு தருவார், இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க என்று நாம் சொல்லுகின்ற போது அது சிபாரிசு என்கின்ற அந்தஸ்துக்கு கீழே வருகிறது. சிபாரிசு செய்ததை அம்மா யஷ்ஃபா ஷஃபாத்தன் ஹசனத்தன் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யார் அழகான சிபாரிசை செய்வார்களோ, இப்போ சிபாரிசு செய்வதை தூண்டுகிற திருக்குரானின் பல்வேறு வசனங்களை நாம் பார்க்கிற போது அது ஒரு அழகிய பண்பு. இப்போ நம்ம ஓ, தேர்தல் சமயத்தில் நீங்களும் வந்து ஓட்டு போட்டு சிபாரிசு செய்யுங்கன்னு கூப்பிடப்படுறோம். இல்லை, நம்ம தேர்தலை புறக்கணிக்கிறோம், நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் சிபாரிசு செய்கிற ஒரு செயலை நாம் மறுக்கிறோம் என்பதாக ஆகிறது. தேர்தல் என்பது இத்தனை விதிகளுக்கு கீழே வருகிறது. மூன்றாவது, இஸ்லாத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, வக்காலத். வக்காலத்து அப்படின்னா தனக்குன்னு ஒரு பொறுப்புதாரி நியமிக்கிறது. வக்கீலா நியமிக்கிறோன்றோம்ல, நம்ம பேச முடியாது போய் கோர்ட்டில், சட்டம் தெரியாது. அங்கே நம் சார்பாக ஒரு ஆள் பேசுறதுக்கு வக்காலத் ஒருத்தர் இருப்பார். அவர் பொறுப்பு கொடுத்து நம்ம வச்சுருப்போம். ஒரு யார் சார்பான வக்கீலுங்க அப்படின்னு கேட்பாங்க. தேர்தலும் ஒரு வக்கீலை நியமிக்கிற மாதிரி தான் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் சார்பாக ஒருவரை நியமிக்கிறோம், எல்லாம் சேர்ந்து நம் சார்பாக ஒருவர் நியமிக்கிறோம். வக்கீல், அந்த வக்காலத்து கொடுக்கப்பட்டவர் மிக சிறப்பாக தன் பணிகளை செய்வார். அப்போ வக்கீலாக நியமிக்கிறது எதுவோ அதுதான் இந்த தேர்தலுக்கான விதிமுறையும் கூட. எனவே இது போன்ற பொது சிந்தனை சார்ந்த விஷயங்களில், சமூகத்தின் நலன் சார்ந்த விஷயங்களில் ஒதுங்கி இருக்குதல் கூடாது. நாமும் ஒதுங்கி நாமும் நற்செயல்களில் ஈடுபடாமல் சரியானவர்களை கை காட்டி அவர்களை அரியணையில் அமர்த்தாமல் விட்டுவிட்டால் அதனுடைய விளைவுகளை நாம் தான் சந்திக்க வேண்டும். எனவே இந்த தேர்தல் என்பது மார்க்கத்தில் நாம் முஸ்லீம்கள் அதில் எந்த வகையில் ஈடுபடலாம், இஸ்லாத்தோடு தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? என்ன சமீப காலத்தில் தேர்தல் ஜனநாயகம் கூடாது என்கின்ற பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டில் கூட இருக்கிறது அல்லவா? இஸ்லாத்தின் சில அமைப்புகள் ஹிலாஃபத்து ஆட்சியை நிறுவுகிறோம் என்ற பேரில் ஹிலாஃப இது இஸ்லாம், அல்லாஹு தான் நீதிபதி, அல்லாஹு தான் எல்லாவற்றையும் செய்வதற்கு தகுதியானவன், ஜனநாயக ஆட்சி என்பது ஒரு பிதத்து, இப்படியெல்லாம் பிரச்சாரம் இருக்கு. ஓட்டே போட வேண்டாம்னு சொல்லி அன்றைக்கு அவர்கள் அந்த வாக்காளர் அட்டைகளெல்லாம் தூக்கி புறக்கணித்தார்கள். ஓட்டு போடாத ஆளுக்கு வாக்காளர் அட்டை ஏன் என்று கேட்டார்கள். இன்னைக்கு அதனுடைய தேவை நமக்கு புரிந்திருக்கிறது. எனவே பொது சார்ந்த சிந்தனைகள் தேவை என்பதற்குத்தான் திருக்குர்ஆனில் ரெண்டு நபிமார்களை உதாரணமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு நபி ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இன்னி ஹசா, நான் வந்து ஒரு நம்பிக்கையாளன், இன்னி ஹஃபீதுன், நான் சிறந்த நம்பிக்கையாளன், என உணவுத்துறை மந்திரியாக ஆக்குங்கள் என்று மிஸ்ரு தேசத்தில் அவர்கள் கேட்டார்கள். பல ஆண்டுகள் அதன் ஆட்சியாளராக இருந்து மக்களுக்கு நன்மை செய்கின்ற சிறந்த தொண்டை செய்தார்கள்னு குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். ரெண்டாவது ஒரு நபி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, வஹப்லி முல்கன் லா எம்பகிலி அஹதின், யாருக்கும் தராத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி எனக்கு கொடு. அந்த ஆட்சிக்கு கீழே மனிதர்கள் வர வேண்டும், அந்த ஆட்சிக்கு கீழே ஜின்கள் வர வேண்டும், அந்த ஆட்சிக்கு கீழே ஒட்டுமொத்த உயிரினங்களும் வர வேண்டும்.
சிறப்பானது ஒரு ஆட்சியை நான் இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாத ஆட்சியை நான் செய்யணும், அப்படி ஒரு வாய்ப்பை கொடு என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். உலகையே ஆண்டார்கள்னு நம்ம பார்க்குறோம். எனவே மக்கள் தொண்டு என்று சொல்லுகிறோம், சமூக சேவை என்று சொல்லுகிறோம். அது போன்றதொரு வாய்ப்பாகத்தான் அரசியல் களங்களை, பொது பொறுப்புகளை நாம் வகிக்கக்கூடிய நிர்வாகங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் மக்களுக்கு நன்மை பயக்கின்ற நல்ல காரியங்களில் ஈடுபடுகின்ற போது அது வரவேற்கப்பட்ட சிறந்த பாராட்டப்பட்ட செயலாக இஸ்லாம் அதை பார்க்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நீதிமிக்க ஆட்சியாளர்களை நியமிப்பதற்கும் ஆட்சியாளர்களாக திகழ்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.